ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பின் சார்பாக கோவை மாவட்ட முதல் மாநாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பின் சார்பாக கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் மாநாடு நடைபெற்றது. இதில் சிவஸ்திரிகள் லலிதா சகஸ்ரநாமம் பூஜையுடன் தொடங்கப்பட்ட பூஜையானது தொடர்ந்து கொங்கு மண்டல ஆதீனங்கள் அவர்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் கண்ட தம்பதிகளை நமஸ்கரித்து ஆசிர்வாதம் வாங்கப்பட்டு அனைத்து விதமான பூஜைகளும் செய்யப்பட்டன. மாநாட்டின் முக்கிய நிகழ்வாக ஆலய திருப்பணிகளில் ஐம்பது வருடங்களுக்கு மேல் பூஜை செய்த சிவாச்சாரியார்களை கௌரவிக்கும் விதமாக பாராட்டி ஆசிர்வாதம் பெறப்பட்டது. மேலும் விழாவில் கூனம்பட்டி கல்யாணபுரி ஆதீனம், இருகூர் மருதாச்சல ஆதீனம் மற்றும் கொங்கு மண்டல ஆதீனங்கள் பங்கு கொண்டார்கள். பாடசாலை முதல்வர்கள் மற்றும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் இருந்து வந்த அனைத்து சிவாச்சாரியர்கள் அனைவரும் பங்கு கொண்டார்கள். மாநாட்டில் முக்கியமாக இலவச கண் சிகிச்சை முகாம், இலவச பல் சிகிச்சை முகாம், அனைத்து குடும்பங்களுக்கும் இலவச காப்பீட்டு திட்டம் மற்றும் ஜாதக பரிவர்த்தனை முகாம் அனைத்து முகாம்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது.
இந்த இந்த மாநாட்டுடைய தீர்மானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாநாடு ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் அப்படிங்கிறவங்க நாற்பத்தஞ்சாயிரம் கோயிலில் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்கள், கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களில் ஆகம முறையிலான பூஜை முறைகளை தொடர்ந்து நடைபெற வேண்டும். இதற்கு ஏற்கனவே உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட்டு அதற்கான தீர்ப்புகள் வந்துள்ள நிலையில அதனை தொடர்ந்து செயல்பட்டு ஆகம கோயில்களில் ஆகம முறைப்படியே பூஜைகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதை எங்களுடைய இந்த மாநாட்டுடைய முக்கிய தீர்மானமா நாங்கள் சொல்றோம். இதை வந்து உச்ச நீதிமன்ற வழக்குகள், உயர்நீதிமன்ற வழக்குகள் ஏற்கனவே பல முறை எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துள்ளது. அதனை வந்து தொடர்ந்து இந்த தமிழக அரசும் ஹெச்ஆர்என்சி எங்களுக்கு வந்து வழிகாட்டியாக இருந்து அதனை நடைமுறைப்படுத்தி சிவாச்சாரியருக்கான வாழ்வாதாரத்தை, ஏன்னா ஹெச்ஆர்என்சி கோயிலில் தான் நாங்கள்லாம் பூஜை பண்றோம், சிவாச்சாரியர்கள் ஹெச்ஆர்என்சிக்கு மீறி கோயில்கள் எங்களுக்கு கிடையாது, அதனால அதை எங்களுக்கு அவங்க தான் நடைமுறைப்படுத்தி தரணும் அப்படிங்கிறதா இந்த மாநாட்டுடைய நோக்கம். அதான் அந்த மாநாட்டுடைய தீர்மானம். நாங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழக அரசு அனைத்து ஜாதியர்களும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொன்னாங்க. நாங்கள் இதை இதை எதிர்ப்பா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உயர்நீதிமன்றத்துல ஏற்கனவே அனைத்து ஜாதியர்களும் அர்ச்சகர்களாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்தாயிரம் கோயில்கள்ல அனைத்து ஜாதியினரும் எல்லா கோயில்களும் அர்ச்சகர்களாக இருக்காங்க. நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களையும் பட்டாச்சாரியார் என்று சொல்லக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்தி இருநூறு கோயில்களையும் அர்ச்சகர்களாக இருந்து தொடர்ந்து பணியாற்றி வர்றாங்க. அவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் செய்யக்கூடாது. ஏன்னா இது அரசியலமைப்பு சட்டத்திலே எங்களுக்கான உரிமை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் எங்களுக்கான உரிமையை அரசியலமைப்பு சட்டம் மிகவும், அதாவது சரத்து பதினாறு சரத்து இருபத்தி ஒண்ணுல எங்களுக்கான அடிப்படை உரிமைகளுக்கான அந்த விஷயத்துல இதெல்லாம் இந்த பணி நியமன விஷயத்துல வந்து கோயில் சம்ம தலையிடக்கூடாது அப்படிங்கிறத சரத்து பதினாறு பிரிவு ஐந்து வந்து எங்களுக்கு உறுதுணையா இருக்கு. அதை உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் நாங்கள் சொன்னோம். அதனை ஏற்றுக்கொண்ட நீதியரசர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆகம கோயில்களில் ஆகம முறையே தொடர்ந்து பூஜைகள் நடைபெறணும்னு சொன்னாங்க. அதனை எதிர்த்து தமிழக அரசு பல வழக்குகளை போட்டு இப்போ உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதத்துல உச்ச நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்ட வழக்குல மறு தீர்ப்பு வரும் வரை ஆகம கோயில்களில் சிவாச்சாரியார்கள் பட்டாச்சாரியர்கள் பூஜை செய்வதற்கு எந்த விதமான தடையும் பிறப்பிக்க கூடாது என தமிழக அரசுக்கும் அறநிலையத்துறைக்கும் உத்தரவிட்டிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் வந்த தீர்ப்பிற்கு பிறகு எந்த விதமான மாறுதலும் உச்சநீதிமன்றத்துல வழக்கில் வராதனால ஏற்படலை. அந்த நீதி இன்னமும் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது. மறு விசாரணை வரும் வரை எந்த தீர்ப்பில், அதாவது கோயில்களில் பூஜை செய்யக்கூடிய விஷயங்கள்ல எந்த விதமான மாறுதலும் ஏற்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிட்டிருக்கிறதுனால அது தொடர்ந்து அமுல்ல இருக்கு. அது இப்ப எந்த வித மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
சார் அது அதை பற்றி என்ன?
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐந்து கோயில்கள்ல அர்ச்சகர் பயிற்சி பள்ளிகளை முதல் முதல்ல டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆரம்பிச்சாரு. அந்த பயிற்சி பள்ளியில படித்த மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பயிற்சி பள்ளிகளை கொடுத்தாங்க. அந்த பயிற்சி பள்ளிகள் அப்படிங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை சுப்ரீம் கோர்ட்லையும் ஹைகோர்ட்லையும் வலிமையா எதிர்த்திருக்கோம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த பயிற்சி பள்ளிகள்ல தமிழ் ஆசிரியர்களை கொண்டு பயிற்சி பள்ளிகள் கொடுக்கப்படுகிறது. ஆகமத்திற்கும் தமிழுக்கும் நிறைய தமிழ் ஆசிரியர்களுக்கு உண்டான பயிற்சி இது கிடையாது. தமிழ் ஆசிரியர்களால் இந்த பயிற்சி கொடுக்க முடியாது. ஆகமம் கற்றறிந்த ஆகம அறிஞர்களால் மட்டுமே கொடுக்க வேண்டிய இந்த பயிற்சி முறையை வேற ஒருத்தரை கொண்டு பயிற்சி அளிக்கப்படும் பொழுது அந்த பயிற்சி செல்லாது. இதை வைத்து ஆகம கோயில்களில் பூஜை செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் மட்டும்தான் பூஜை செய்ய முடியாது. மற்ற கோயில்கள்லாம் நீங்க அவங்கள வச்சுக்கலாங்கிற மாதிரி நாங்கள் வாதத்தை வைத்தோம். அதை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்க ஆகம கோயில்களுக்கு இந்த பயிற்சி பட்டறைகள் படிக்கப்பட்ட மாணவர்கள் செயல்பாட்டுக்கு வர முடியாது என்பதை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மறுபடியும் பயிற்சி தொடங்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கு மாஸ்டர் சைஃபண்டோட நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட உச்ச உயர்நீதிமன்ற தீர்ப்புல பணி நியமன விதிகள் அப்படிங்கிறது ஆகம கோயில்களுக்கு பொருந்தவே பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. பணி நியமன விதிகளே பொருந்தாதுங்கும் போது அதுல பயிற்சி பெற்ற மாணவர்கள் ஆகம கோயில்களுக்கு வந்து பூஜை செய்ய முடியுமா ஒரு கேள்வி. பட் தமிழ்நாட்டில் பல கோயில்கள் ஆகமம் இல்லாத கோயில்கள் இருக்கிறதுனால அதுல பணி அமர்த்துவதில் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.